vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணையவன் பன்னிருதோளும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. Pranava Manthiram சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இப்போது கந்தர் யுகம், முருகப்பெருமான் யுகம் அப்படின்னு இந்த கலியுகத்தை எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் கந்தர் சஷ்டி விரதம் அப்படிங்கிறது மாபெரும் விரதமாக கொண்டாடப்படுகிறது. கிருத்திகை விரதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. மாதத்தில் 2 முறை சஷ்டி வருகிறது, சஷ்டி விரதம், விசாகத்திற்கு விரதம்னு எல்லாம் இருக்காங்க. ஆனாலும் கூட சஷ்டியில் மகா சஷ்டி அப்படின்னு சொல்லப்படுவது ஐப்பசி மாசத்துல அமாவாசைக்கு அடுத்த நாள் தொடங்கக்கூடிய, அதாவது பிரதமை திதியில தொடங்கக்கூடிய சஷ்டி தான் மகா கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கந்த சஷ்டியில முருகப்பெருமான் திருவவதாரம் பண்ணியது, தெய்வ யானை திருமணம் செய்து கொண்டது இப்படிலாம் சொல்றாங்க. உண்மையை சொல்லணும்னா சஷ்டி விரதம், அந்த சஷ்டி அப்படிங்கிறது எதற்காக வந்ததுன்னா, முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் பண்ணிய விஷயத்தை கொண்டாடக்கூடிய 6 நாட்கள் தான் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது. ஒரு சந்தேகம் வருது, அவர் தான் எப்பவோ சம்ஹாரம் பண்ணிட்டாரே, வருஷ வருஷம் எதுக்கு சஷ்டி அனுஷ்டிக்கணும் அப்படின்னு கேட்டால், சூரபத்மன் அப்படிங்கிறவன் எங்கேயோ வீரமகேந்திரபுரத்தை ஆட்சி செய்து கொண்டு இருந்தவன் அப்படின்னு நினைக்கப்படாது. நம்ம வீட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற நாம் தான் சூரபத்மன்கள். எப்படி? நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஆணவம், கண்மம், மாயை, அவனுக்கா அப்படின்னு சொல்லி பொறாம, எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கடும் பற்று, பேராசை, இதெல்லாம் தான் சூரன். இப்ப சூரபத்மனோட சேர்ந்த சூரர்கள் எல்லாம் எதுவாக குறியீடா பார்க்கறாங்கன்னா, ஆணவ மலம், கண்ம மலம், மாயை மலம் அப்படிங்கிற மலங்களுடைய வெளிப்பாடா பார்க்கறாங்க. அதனால சூரசம்ஹாரத்திலே முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்கிறாரோ இல்லையோ, நமக்குள்ள இருக்கக்கூடிய தீய குணங்களை சம்ஹாரம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரி, இந்த சஷ்டி அப்படின்னு வந்தாவே நம்ம என்ன பண்றோம், விரதம் மேற்கொள்வது அப்படின்னு இருக்கோம். 6 நாள் விரதம் தான். இப்ப 21 நாள் விரதம் இருக்கலாம் அப்படின்னு இருக்கிறார்கள். 48 நாள் விரதம் அப்படின்னு அதிகரிச்சிருக்கு. தவறு கிடையாது. முருகப்பெருமானை பரவுவதற்கு என்று விரதத்தை அதிகப்படுத்திக் கொள்வது தவறு கிடையாது. சில பேர் கேட்குறாங்க, இதெல்லாம் புதுசா வந்துருச்சு, வரட்டும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானின் தமிழ் சொல்கிறது. தமிழ் கடவுள் தமிழாய்ந்த தமிழ் சொல்கிறது. ஒன்றை உயர்த்துவதற்காக புதுமைகள் வந்தால் தவறே கிடையாது, நன்மையை உயர்த்துவதற்காக. அதனால இப்ப 6 நாள் விரதத்தை பத்தி கொஞ்சம் நம்ம பார்ப்போம். சஷ்டி விரதத்தை பத்தி. இந்த சஷ்டி விரதம் எதற்காக மேற்கொள்வது? நம்பர் 1, வேண்டுதலுக்காக மட்டுமல்ல, நம்முடைய உடலை நன்மையாக வைத்துக் கொள்வதற்கு. விரதம் என்பதில் வி அப்படிங்கிற எழுத்து எடுத்தீங்கன்னா ரதம் அப்படின்னு ஒரு எழுத்து, ஒரு வார்த்தை. ரதம்னா என்ன? இந்த உடம்பை ரதம் போல மாற்றிக்கொள்வது. விரதம்னா என்ன? எந்த ஒரு வார்த்தைக்கு முன்னாடியும் சமஸ்கிருதத்தில் வி போட்டிங்கன்னா அது இன்னும் சிறப்பானு அர்த்தம். பூதிகளிலே சிறந்தது வி பூதி விபூதி, வாதங்களிலே சிறந்தது வி வாதம் விவாதம் அப்படிங்கிறது மாதிரி ரதங்களிலே சிறந்தது விரதம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உடம்பை ரதம் போல மாற்றிக்கணும். உடம்பை நம்ம சொல்றதை கேட்க வைக்கணும், அதுதான் பெரிய விஷயம். இப்போ இந்த உடம்பு ஆண்டவன் கொடுத்த அற்புத பரிசு. நம்ம கெடுத்து குட்டிச்சுவர ஆகிறோம். இந்த உடம்பை தூய்மை செய்யணுமா இல்லையா? அப்பப்போ வாட்டர் வாஷுக்கு விடணும், சர்வீஸுக்கு விடணும். அந்த சர்வீஸ் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்முடைய ஆன்மீகத்திலே சஷ்டி விரதம் என்கின்ற விரதம். மற்ற விரதங்கள் இருந்தாலும் கூட ஒரு நாள் ரெண்டு நாளில் போயிடுது. ஆனால் சஷ்டி தான் 6 நாள் தொடர்ந்து இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, இந்த வயிறுக்கு வயிறுன்னு பேர் வச்சாங்க. ஏன் வயிறுன்னு பேர் வச்சாங்க? வாய் வழியாக வருவதையெல்லாம் வா கொஞ்ச நேரம் இரு என்று வைத்திருப்பதால் அதுக்கு வயிறுன்னு பேர் வச்சார்கள். நாம் என்ன பண்ணுறோம்? கொண்டா கொண்டா கொண்டான்னு அண்டா அண்டாவாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். தினமும் காலையில், இடையில, மத்தியானத்துக்கும் இரவுக்கும் இடையில, இரவில், நைட் நேரத்தில், நைட் 1 மணிக்கெல்லாம் சில கடைகள் விற்கிறாங்க, அங்கே போயெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். அப்போ இந்த வயிறு ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஓய்வெடுத்து கொள்வதற்காக என்பதற்காகவும் இந்த விரதம். ஆன்மீக ரீதியாக வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் மனம் ஒன்றனும். இந்த வினை பயன் விஷயமா நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நமக்கு போன ஜென்மத்தில் செய்த கர்மாக்களால் இந்த ஜென்மத்தில் பட்டினியாக இருக்கணும் அப்படின்னு நமக்கு விதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி? போன ஜென்மத்தில் செய்த தவறின் காரணமாக, பாவத்தின் காரணமாக இந்த ஜென்மத்தில் பட்டினியாக இருக்கணும். இந்த பட்டினியை நம்மளா கிரியேட் பண்ணிட்டே பிரச்சனை இல்லை, விரதம் பெருமை. அதுவாக கிரியேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிக்ஷை எடுக்கிற நிலம் வந்துருச்சுன்னு அர்த்தம், வறுமை வந்துருச்சுன்னு அர்த்தம். வறுமை வராமல் நாம்பளே நமக்காக கடவுளின் பெயரால பட்டினியாக இருந்துட்டா அது பட்டினி ஆகாம அது விரதமாக மாறுகிறது. பசி என்பது ஆண்டவன் கொடுத்த அற்புத பரிசு. பசி வராமல் இருந்தால் அதே நோய். இப்போ சார் பசிக்கவே இல்லை சார் டாக்டர்கிட்ட போகிறாங்க இல்லையா? பசி வராமல் இருப்பது ஒரு நோய். பசியே பட்டினியாக மாறுவது என்பது பெரும் நோய். அந்த பட்டினியாக மாற விடாமல் நாமே ஆண்டவனுடைய பெயரால் வைத்துக் கொள்வதுதான் விரதம். வினையை போக்கிக் கொள்வதற்கான அற்புதமான விஷயம் இந்த விரதம். இந்த விரதம் மேற்கொள்வதால் உடல் நலம் மேம்படுகிறது. ரெண்டாவது, நம்முடைய கர்மா கழிகிறது. இது நல்லா புரிஞ்சுக்கணும். இதே நம்ம விரதம் மேற்கொள்ளாம வருஷத்துல, அதாவது நம்முடைய வாழ்க்கையில ஒரு 60 நாளாவது நீ பட்டினி கிடக்கணும்னு நம்ம விதியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10 வருஷம் சஷ்டி விரதம் 6 நாள் 6 நாள் விரதம் இருந்தீங்கன்னா ஆண்டவன் பெயரால் அது கழிஞ்சு போயிடும். அது அப்படின்னு வச்சுக்கலாம். அதையும் தாண்டி சஷ்டி அப்படின்னு சொன்னாலே எல்லா சொற்பொழிவாளர்களும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையாகி கருப்பையிலே குழந்தை வரும். இதுதான் இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது. வந்துங்க இரண்டு மனங்கள், ஒரு ஆணும் பெண்ணும் நினைத்தாலோ அவர்கள் புணர்ந்தாலோ உருவாவது மட்டும் இல்லை, ஆண்டவன் போடக்கூடிய பிச்சை குழந்தை பேறு என்பது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். வாரியார் சுவாமிகள் சொல்லுவாரு, 90 வயசுலையும் கூட ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தை பாக்கியம்ங்கிறது கடவுள் கொடுத்தாலே வராது அப்படின்னு சொல்லுவார்கள். கருத்தரிப்பதெல்லாம் குழந்தை இல்லை, கருத்தறிந்து நடப்பதுதான் குழந்தை. நல்ல குழந்தையா வாய்க்கணுமா இல்லையா? ஒழுக்கமான குழந்தையா இருக்கணும், நேர்மையான குழந்தையா இருக்கணும், அதெல்லாம் கடவுள் தான் கொடுக்கணும். நான் ஒரு முறை அருணகிரிநாதர் விழாக்காக, திருப்புகழ் விழாவிற்காக மலேசியாவுக்கு போயிருந்தேன். ஒரு பெரிய மருத்துவர் எங்களை அழைச்சிருந்தார். அவர் வந்து திருப்புகழ்லேயே எக்ஸ்பர்ட், நல்ல ஆன்மீகத்தில் பெரிய ஈடுபாடு, டாக்டர் ஜெயபாலன் வள்ளியப்பன்னு பேர். அவரோட நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது கேட்டேன், டாக்டர், திருமணத்தை முடிச்சுட்டு பிள்ளை பேர், அதாவது குழந்தைய கொஞ்சம் தள்ளி பிளான் பண்ணலான்னு பண்ணுறாங்களே, அது சரியா? பண்ணுறது சரிதான் சார், எங்களுக்கு நன்மை அப்படின்னாரு. என்ன சார் சொல்கிறீங்க? சிரிச்சுக்கிட்டே சொன்னார், எங்களுக்கு நன்மைன்னு. ஆமாங்க, கடவுள் கொடுக்கணும்னு நினச்சிருப்பாரு, நீங்களும் அதை எப்படி நீங்கள் தடுக்கலாம்? அதனால் குழந்தை பாக்கியம் என்பது கடவுள் கொடுப்பது, அதை எப்போ கடவுள் கொடுக்குறாரோ அப்போது நம்ம பிச்சை ஏந்தி கொள்ளணும் அப்படின்னு மருத்துவர் சொன்னார். அவர் வந்து ஒரு மகப்பேறு மருத்துவர், அவர் சொல்றார். சரி, இந்த குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அற்புத பரிசான வந்த விஷயம்தான் நம்முடைய விரதம். அதுவும் கந்தர் சஷ்டி விரதம். இந்த கந்தர் சஷ்டி விரதத்தை ஒரு வீட்டில் பெண் இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கு. அந்த பெண் மட்டும் விரதம் இருந்தால் போதுமா? போதாது. நம்முடைய சமயத்தில், நம்முடைய பாரம்பரியத்தில் தவறு நடந்தால் பெண்கள் மீது மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. ஒரு பெண் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு என்று ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டானே ஒருத்தன், அவனுக்கு என்ன பேர் இருக்கு? இல்லையே, பேர் வைக்கலையே. நம்ம கணவனை இழந்த பெண்ணாக இருந்தால் அவளுக்கு ஒரு பேர் வைக்கிறார்கள். ஏன் இப்போ மனைவி இழந்த கணவனுக்கு ஒரு பேர் வைத்தார்களா? இல்லை. அப்படி இருக்கிற போது நம்முடைய சமயம் என்பது கணவனுக்கொன்று மனைவிக்கு என்று ஒன்று தனியாக சட்டம் வைக்காமல் இருவரும் சமம் என்று பார்த்த சமயம் நம்முடைய சமயம். அந்த வகையில் குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி இருவரும் விரதம் மேற்கொள்ள வேண்டும். அது மனைவிக்கு மட்டும்தான் சம்பந்தம், அதனால மனைவி மட்டும்தான் இல்லை. குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை நம்மளே தான் அப்பான்னு கூப்பிடுது. அப்போ ஆண்களும் சேர்ந்து விரதம் மேற்கொள்ள வேண்டும். அது ரொம்பவும் முக்கியமான ஒன்று. அவங்க மட்டும் விரதம் இருந்தால் போதும், நான் போயிட்டு வர்றேன், இருக்கக்கூடாது. இருவருக்கும் அதில் பங்கு இருக்கிறது என்கின்ற ஒரு கவனம் இருக்க வேண்டும். சரி, இந்த விரதத்தை எப்படி மேற்கொள்வது? விரதத்தை பற்றி, விரதம் அப்படின்னாவே பயப்படுறது, சாப்பிட முடியாதே அப்படிம்பாங்க. சாப்பிடக்கூடாதுன்னு யார் சொன்னாங்க? உங்களால் முடியாவிட்டால் உங்களால் முடிந்ததை செய்யலாம். சார், என்னால் நான் வேலைக்கு போகிறேன், என்னால் நான் பழு தூக்கணும், ரொம்ப வெயிட்டெல்லாம் தூக்கி வேலை செய்யணும், நான் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு நினச்சா தவறே கிடையாது. தாராளமாக சாப்பிட்டுட்டு விரதம் மேற்கொள்ளலாம். எப்படி சாப்பிட்டு? 3 நேரம் சாப்பிட்டுட்டு விரதம் இல்லை, நம்மால் எந்த நேரத்தில் முடிகிறதோ அந்த நேரத்திலே விரதம் மேற்கொள்ளலாம்.
எப்படி? என்னால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடாமல் இருக்க முடியும், 2 வேளை சாப்பிட்டுக்கிறேன், சாப்பிட்டுக்குங்க. இல்லை நான் 2 வேளை சாப்பிடாமல் இருந்துட்டு ஒரு வேளை மட்டும் சாப்பிட்றேன், தப்பில்லை. ஒரு பொழுதுன்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கலாம். நான் பழங்கள் மட்டும் எடுத்துக்குவேன், தப்பில்லை, எடுத்துக்கோங்க. இல்லை பால் மட்டுமே எடுத்துக்கிட்டு 6 நாள் நான் இருந்துருவேன், தாராளமாக எடுத்துக்கோங்க. கடவுள் ஒன்றும் கவலைப்பட போகிறதில்ல. அவன் சாப்பிட்டானே ஏன் சாப்பிட்டான் அப்படின்னு வேல் எடுத்து வந்துட போகிறாரு என்ன? இல்லை. நம்முடைய மனப்பக்குவம் என்கின்ற ஒன்று. நான் பால் விரதம் தான் மேற்கொள்வேன்னு முதல் நாள் எடுத்துட்டிங்கன்னா 6 நாள் அந்த பால் விரதத்தை எடுத்துட்டு வாங்க. அதனால் நம்ம கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்மால் எது முடியுமோ அதை எடுத்துக்கொள்வது என்பது சரி. அதில் காம்ப்ரமைஸ் பண்ணி கொள்வது தவறில்லை. நான் சாப்பிட முடியலையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு திட்டுவது, மற்றவங்களை கோவப்படுத்துவது, மற்றவர்களை கடிஞ்சு விழுவது, நான் விரதம் இருக்கிறேன் உங்களுக்கு சக்கரை பொங்கல், நான் விரதம் இருக்கிறேன் உனக்கு சுண்டல் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற மற்றவங்களை திட்டுவது, அப்புறம் நான் விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காகவே தன் மீது எல்லாருடைய கவனமும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பது, இதெல்லாம் தான் தவறு. மனத்தின் தொடர்பு இல்லாமல் மனத்திலிருந்து எவ்வளவு மலர்ச்சியுடையவர்களாக மாறுகிறோமோ அதன் விரதத்தினுடைய வெளிப்பாடு. ஒரு நாள் விரதம் கூட இருக்கலாம். சஷ்டி விரதத்தில் 6 நாள் நம்மளால் முடியல சார், சஷ்டி விரதத்தில் முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்யக்கூடிய நாளான 6ஆம் நாள் தாராளமாக அன்று ஒரு நாள் மட்டும் விரதம் மேற்கொள்ளலாம். சரி, இதெல்லாம் விரதத்தை பற்றிய சந்தேகங்கள், அதற்கான என்னுடைய விளக்கம். எப்படி சார் விரதம் இருக்கிறது? என்னென்ன விரதம் இருக்கிறது? மிளகு விரதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு நாளைக்கு 6 குறுமிளகு, அந்த மிளகை மட்டும் சாப்பிட்டுக்குவாங்க, தண்ணி குடிச்சுக்குவாங்க, மற்றதையும் சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு 6 நாள் அப்படி இருக்கலாம்னு இருப்பாங்க. இல்லை நான் பால் சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னா ஒரு நேரம் பால் அப்படியே 6 நாளும் மேற்கொள்ளலாம். இல்லை பாலும் பழமும், தாராளமாக பாலும் பழமும். விரதத்தை குறிப்பிட்ட வரையில் பெரும்பான்மையாக சுட வைத்த, அதாவது பாயில் பண்ணன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உப்பு சேர்த்த உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உப்பில்லாமல், சூடு பண்ணாமலும் ஹீட் பண்ணாமலும் இயற்கையாக இருக்கக்கூடிய பழங்களையும் பாலையும் எடுத்துக்கொள்வது உத்தமம். அதனால் அப்படி எடுத்துக்கலாம். 2 பேரும் சேர்ந்து தான் அந்த விரதத்தை மேற்கொள்ளணும். அதில் ஒரு கேள்வி வருது. இதெல்லாம் நான் ஒரு சொற்பொழிவில் பேசிக்கிட்டு இருக்கும்போது 1000 கேள்வி, விரதம் எப்படியெல்லாம் தடைபடுத்தலான்னு கேள்வி கேட்குறாங்களே ஒழிய எப்படி மேற்கொள்ளலான்னு கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. சார் நான் பால் பழம் விரதம் இருக்கேன், என் மனைவி அவங்க ஏன் பழம் எடுத்துக்கணும், பால் மட்டும் எடுத்தால் பத்தாதா, அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. அப்படி இல்லை, அவங்க அவங்க உடல்நிலையை பொறுத்தளவில் இவங்க பாலும் பழமும் விரதமாக எடுத்துக்கொள்கிறேன்னு எடுத்துக்கிட்டா எடுத்துக்குங்க. இவங்களால் இல்லை நான் ஒரு நேரம் சாப்பிடுவேன்னா தாராளமாக சாப்பிடுங்க. மனத்தளவிலே முருகப்பெருமானை தியானிக்கிறோம் என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போ விரதத்தை 2 பேரும் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது ஒன்று. மிளகு விரதம்னு இருக்குது, இளநீர் விரதம் அப்படின்னு இருக்குது, பால் விரதம்னு இருக்குது, பழ விரதம்னு இருக்குது, அன்ன விரதம் அப்படின்னு கூட இருக்குது. அன்ன விரதம் அப்படின்னா ஒரு பொழுது சாப்பிடுவது அல்லது இரு பொழுது சாப்பிடுவது. 3 பொழுதும் சாப்பிட்டு கொண்டு விரதம் இருப்பேன் அப்படிங்கிறது விரதம் அல்ல, அது ஒரு பக்தி, அவ்வளவுதான். இல்லை நான் 3 நேரம் விரதம் இருக்க முடியாதுங்க, எனக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்குது, எனக்கு ப்ரெஷர் இருக்குது, பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதனால முருகப்பெருமானை தியானிக்கணும். சரி, 3 நேரம் சாப்பிடுங்க, சாத்வீகமாக சாப்பிடுங்க, உப்பு குறைவாக சாப்பிடுங்க. இப்படியெல்லாம் நாம் எவ்வளவு காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு முருகப்பெருமானை அணுகுவதற்கான நம்முடைய பிரயத்தனத்தை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு விரதத்தில் மேற்கொள்ளலாம். ஒன்று.
சரி, ரொம்ப முக்கியமானது இந்த 6 நாள் விரதத்தில் என்ன தேவை? அடுத்தவங்களை திட்டக்கூடாது, அடுத்தவங்க மேலே பொறாமப்படக்கூடாது, நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறத காரணம் காட்டியே என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. குறிப்பாக ஏர்லி மார்னிங் வேக்கப் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாலையிலே துயில் எழுவது. அதிகாலையிலே துயிலெழ பழகியவர்களை ஆண்டவனே நினைத்தாலும் கூட எதுவும் செய்ய முடியாது. இந்த சனி தொல்லை வருதுன்னு சொல்கிறாங்க, 7.5 சனி 8.5 சனிலாம் சொல்கிறாங்கல்ல, இந்த சனியினுடைய பிரச்சனையெல்லாம் போகணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்? அதிகாலையிலே துயிலெழ பழக வேண்டும். குறிப்பாக சஷ்டி விரதத்தின் போது அதிகாலையில் 4:30 மணிக்கு முன்னாடி எழுந்திருச்சிடணும். எழுந்திருச்சு குளிச்சுட்டு முடிஞ்சால் 99% தண்ணீரிலே குளிப்பது உத்தமம். தலையிலிருந்து முடியிலிருந்து அடி வரைக்கும் குளித்து கொண்டு திருநீர் நெற்றி நிறையாக பூசணும். சில பேர் மாலை போட்டுக்கிட்டு குண்டூசியில் எடுத்து திருநீர் பூசினாப்புல பூசுறாங்க. நெத்தி நிறைய பூசணும். ஏன் திருநீர் பூசணும்? எல்லாருமே ஒரு நாள் திருநீராக தானே மாற போகிறோம், நிலையில்லாதான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பூசணும். பூசும்போது முருகனடியார்கள் எப்படி பூசணும்? கையில் எடுத்தா இந்த ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், இந்த 3 விரலில் திருநீர் படணும். இந்த சுண்டு விரலில் திருநீர் படக்கூடாது. இதில் எடுத்து இப்படி திருநீரை இப்படி இது வரைக்கும் இந்த ரேகை எதிர்ப்பு பார்த்தீங்களா, இந்த 3 இடம், இந்த இடத்துல எடுத்து மூன்றாக திருநீர் பூசணும். பூசும்போது அண்ணாந்து நிலத்தை பார்க்காமல் வானத்தை பார்த்து திருநீர் பூசணும். பூசுகிற போது சரவணபவே அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி திருநீர் பூசலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் சரவணபவேங்கிற மந்திரம் வாயில வராது அப்படின்னு சொன்னால் ஆறுமுகம் அப்படிங்கிற மந்திரத்தை 6 முறை சொல்லி திருநீர் பூசணும். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் அப்படின்னு திருப்புகழ இருக்கு. அப்ப ஆறுமுகம்ங்கிற மந்திரத்தை 6 முறை சொல்லி திருநீர் பூசணும். ருத்ராட்சமோ அல்லது வேற மாலைகள் அணிந்து கொள்ளலாம். அணிந்து மாலை போடுறது எப்படி சார்? முருகன் கோயிலுக்கு போய் போடுறதா? எங்கள் ஊரில் முருகன் கோயிலில் பிள்ளையார் கோயில் இருக்கா? பிள்ளையார் கோயிலில் தாராளமாக போடலாம். அங்கே அர்ச்சகர் கையில் கொடுத்து போடலாம். அர்ச்சகர் இல்லாத பட்சத்தில் தாயும் தந்தையும் தான் தான் கண்ட கண் கண்ட கடவுள்னு சொல்லி அம்மா கையிலையோ அப்பா கையிலையோ கொடுத்து அவர்களை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி நீங்கள் போட்டு விடுங்கன்னு மாலை போட்டுக்கலாம். எப்போ? சஷ்டி விரதம் தொடங்குற அன்னைக்கு போட்டுக்கலாம். சார் எங்களால் இருக்க முடியலையே சார் அப்படின்னு கேட்டால் ஒரு நாள் கூட மாலையை போட்டுக்கங்க. எந்த நாள்? சஷ்டியில் சூரசம்ஹாரத்தன்னைக்கு கூட மாலையை போடலாம். முடியாத பட்சத்தில் போடலாம். ஆனால் 6 நாள் போடுறதா உத்தமம். மாலை போடாதவங்க காப்பு கட்டி கொள்வதுன்னு ஒன்று இருக்குது. அது என்ன காப்பு கட்டுறது அப்படின்னா, ஒரு விஷயத்தை கங்கணம் கட்டிட்டு பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நீங்கள் கையில் கங்கணம் கட்டியிருக்கீங்க, காப்பு கட்டியிருக்கீங்க, உங்களுடைய மனசு வேற எங்காவது போகுதுன்னா அந்த கங்கணத்தை பார்க்குறீங்க. நம்ம நேர்மையாக இருக்கணும், முருகப்பெருமானை வேண்டி நம்ம இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தை அந்த காப்பு கொடுக்கும். இன்னொன்று ஆன்டிபயாட்டிக். அந்த காப்பு எப்படி செய்கிறாங்க? விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடிய கொம்பு மஞ்சள். அந்த கொம்பு மஞ்சளை நல்லா கழுவிட்டு நல்ல பருத்தியால் செய்யப்பட்ட நூலை 6 இழைகள் வைத்து பன்னீரில் மஞ்சளை தோய்த்து அதில் தான் சென்ட்ரல் அந்த மஞ்சள் கொம்பாக இருக்கக்கூடிய விரலி மஞ்சளை கட்டி நம்முடைய கைகளை கட்டுறோம். இதெல்லாம் என்னென்னா ஆன்டிபயாட்டிக். 6 நாள் நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படிங்கும்போது எதிர்ப்பு சக்திகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னா வண்டி சர்வீஸ் பண்ணதில்லை, அந்த டைமில் இன்ஜின் ஒர்க் ஆகிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் வெளியிருந்து கிருமிகள்லாம் வந்துடக்கூடாது என்பதற்காக கையில் கட்டிக்கிறோம். இந்த விரதத்தை மேற்கொள்ள போகிற போது அப்படி மாலை அணிந்து கொள்ளலாம், கங்கணம் முடிந்தால் கட்டிக்கொள்ளலாம், முடியாவிட்டால் விட்டுவிடலாம். ஆனால் கண்டிப்பாக திருநீர் 2 வேளைகளும் திருநீர் பூச வேண்டும். 2 வேளையும் வீட்டிலே வழிபாடு செய்ய வேண்டும். எதுக்கு வழிபாடு பண்ணுறது சார்? எங்கள் வீட்டில் முருகர் சிலை இருக்குது, பண்ணுங்க. முருகர் சிலை இல்லை சார், வேல் இருக்கா, வேலுக்கு வழிபாடு பண்ணுங்க. வேல் இல்லையா, என்ன பண்ணுறது? வேலை வரைந்து வைத்து கூட வழிபாடு செய்யலாம். வேல்மாறல் புத்தகமோ வேல் வகுப்பு புத்தகமோ திருப்புகழ் புத்தகமோ இருந்தால் அதையே முருகனாக நினைத்து நீங்கள் பூஜை செய்யலாம். உங்களால் முடிந்த அபிஷேகங்களை தினமும் செய்யணும். அபிஷேகம் பண்ணுறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தினமும் அபிஷேகத்தை பண்ணலாம். அப்படி பண்ணி முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் சிறப்பாக இருக்கும். அதையும் தாண்டி 6 நாள் தினமும் காலையும் மாலையும் ஏதோ ஒன்று படிக்கணும். என்ன படிக்கணும்? கந்தர் சஷ்டி கவசத்தை படிங்க. ரொம்ப பெருசாக இருக்குது சார், முடியாது சார். சரி, ஒரு திருப்புகழ் படிங்க. திருப்புகழ் முடியல கந்தர் அலங்காரம் படிங்க. கந்தர் அலங்காரம் முடியலையா கந்தர் அனுபூதி படிங்க. வேல் மாறல் படிங்க. வேல் மாறல் ரொம்ப பெருசாக இருக்கு சார், இல்லை வேல் வகுப்பு படிங்க. சரவணபவங்கிற மந்திரத்தையாவது சொல்லுங்க. எப்படியாவது முருகப்பெருமானுடைய நினைப்பு உங்களிடத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் விரதம் மேற்கொள்கிறேன், நான் திரைப்படம் பார்க்குறேன் அப்படின்னு போய் திரைப்படம் பார்க்கறது, கண்ட கண்ட பாட்டை கேட்பது, இதெல்லாம் தவறு. இப்படி 6 நாள் விரதத்தை மேற்கொள்கிறீர்கள். எப்போது விரதத்தை நிறைவு செய்வது அப்படின்னா சூரசம்ஹாரத்தன்னைக்கே விரதத்தை நிறைவு செய்யக்கூடாது. அடுத்த நாள் திருக்கல்யாணம், தெய்வ திருமணம் நடைபெறுகிறது பார்த்தீங்களா? அந்த திருக்கல்யாணத்தை பார்த்ததுக்கு பிறகுதான் நம்முடைய விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பது நம்முடைய பெரியவர்கள் சொல்லி கொடுத்திருக்கிற வழி. அந்த வழியிலே போய் நம்முடைய கந்தசஷ்டி விரதத்தை எல்லாரும் மேற்கொள்ள வேண்டும். மேற்கொண்டால் முருகப்பெருமான் குழந்தை பேர் என்ன, வாழ்க்கையில் தேவையானவற்றை நமக்கு தேவையானது என்று அவன் நினைத்தால் அதை கட்டாயமாக தருவான். அதற்கான அற்புத ஏற்பாடு தான் இந்த கந்தர் சஷ்டி விரதம் என்று சொல்லி தொடர்ந்து இதை போன்ற ஆன்மீக விஷயங்களை தொடர்ந்து சிந்திப்போம். இதற்காக இந்த பதிவை மற்றவர்களுக்கு பகிருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு பகிருங்க. பகிர்வதால் என்ன நன்மை அப்படின்னா புண்ணியம் தானே. நம்மால் இன்னொருத்தர் கேட்டாங்க, நம்மால் ஒருத்தர் நல்லா இருந்தாங்கன்னா ஒரு நன்மை தானே. அதுக்கு என்ன பண்ணுறோம்? ஒரே ஷேர் பண்ணி பார்ப்போமே. வாய்ப்பு இருந்தால் செய்யுங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமான், வள்ளி மணவாள பெருமான் உங்களுக்கு வளமான வாழ்க்கையை தந்தே தீருவான். திண்ணம். நன்றி, வணக்கம்.